மிகப்பெரிய சொந்தம் கன்னியாகுமரியினுடைய மக்கள் உங்களுடைய மண்ணின் மைந்தனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டாடி அதே மண்ணிற்கு பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய உறுதிமொழியோடு அவர்கள் சொல்வது சங்கல் யாத்ரா என்று சொல் ஏக்தா யாத்திரை ஆரம்பித்தாங்க இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்தியாவுடைய பிரதமராக நம்முடைய நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற வேண்டும் அதற்காக மூன்றாவது முறை மறுபடியும் நாம் வாய்ப்பளிக்க நீங்கள் வாய்ப்பளிக்க தயாராக வந்திருக்கின்ற இது போன்ற அரசியல் தலைவர் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இல்லைங்க குடும்ப கட்சிகள் ஊழல் கட்சிகள் மக்களை கொள்ளையடித்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்று துடிக்கக்கூடிய இந்தியா கூட்டம் மக்களே என்னுடைய குடும்பம் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இந்தியர்களே என்னுடைய குடும்பம் என்று சொல்லி மோடியின் குடும்பமாக மோடியின் பரிவாராக மோடியினுடைய தம்பிகளாக மோடியினுடைய தங்கைகளாக வந்திருக்கின்றோம் சகோதர சகோதரி இந்த யாத்திரை மிக முக்கியமான யாத்திரை விக்ஸித் சங்கல்ப் யாத்திரை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான கனவோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கின்றார் அதனால் தான் சகோதர என்கின்ற நம்முடைய இலக்கு ஒரு வெறும் வாய் சொல் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிந்து உங்களுடைய ஆசையோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டலை அமரும் பொழுது நானூறு என்பது வெறும் வார்த்தை இல்லை அது இந்திய மக்களுடைய உணர்வு காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை அனைத்திடத்திலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா இருந்து அசைக்க முடியாத ஆளுமை மிக்க உலகத்தினுடைய வல்லரசாக இந்த நாட்டை மாற்றக்கூடிய காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள் அதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறார் இதே கன்னியாகுமரிக்கு இன்னொரு மனிதனும் வந்தான் இங்கே இருக்கக்கூடிய மனிதனுடைய பெயர் நரேந்திர மோடி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி நரேந்திர தத்தா என்கின்ற மனிதனும் இதே இடத்துக்கு வருகின்றான் அந்த மனிதன் எட்டி பார்க்கின்றான் அங்கே இருக்கக்கூடிய பாறை என்ன அந்த பாறைக்கு எப்படி செல்வது என்று சுற்றில் இருந்த மனிதர்கள் சொன்னார் அந்த பாறைக்கு செல்ல வேண்டும் என்றால் கடலிலே குதித்து நீந்தி செல்ல வேண்டும் என்று சொன்னார் நரேந்திர தத்தா என்கின்ற மனிதன் கடலிலே குதித்து பாறையை நோக்கி நீந்தி சென்று டிசம்பர் இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல அந்த பாறையின் மீது அமர்ந்து கடுதவம் செய்து தான் யார் தன்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தன்னுடைய மதம் எப்படிப்பட்ட மதம் என்பதை உணர்ந்தார் அந்த நரேந்திர தத்தா சுவாமி விவேகானந்தாக மாறினார் நரேந்திர மோடி விஸ்வகுரு நரேந்திர மோடியாக மாறி மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அசைக்க முடியாத சக்தியாக இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக மறுபடியும் வருக வருகின்ற வரவேற்று எத்தனை பேருக்கு தெரியும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய மகன் குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு டீ இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்தில் மகனாக பிறந்து வீட்டில ஐந்து வீட்டில் பாத்திரம் கழுவி தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை வருத்தி கொண்டு வாழ்ந்த தாயினுடைய புதவனாக இருந்த அந்த மனிதன் ஒரு சங்கல்பவாதியாக மாறி இந்த மனிதனும் அதே முடிவை எடுத்தார் ராஜ்கோட்டில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மிஷனுக்கு இந்த மனிதர் சென்றார் நான் ஞானியாக மாறிவிடுகின்றேன் நான் ஒரு ஞானியாக மாறிவிடுகின்றேன் என்று ராஜ்கோட்டுக்கு இந்த மனிதர் சென்றார் அங்கே இருந்த சுவாமி அஸ்மஸ்தானந்தா சாமி சொன்னாரு நம்முடைய மோடி அவர்களை பார்த்து நான் சொல்வது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மகனே உன்னுடைய வாழ்க்கை என்பது இந்த நாட்டிற்காக நீ ஞானியாக மாறி தனிமைப்படுத்துவதற்காக நீ பிறக்கவில்லை நாட்டிற்கு சேவை செய்வதற்காக பிறந்திருக்கின்றார் என்று ராஜ்கோட் ராமகிருஷ்ணா இருந்து திருப்பி அனுப்பப்பட்டார் அந்த நரேந்திர மோடி இரண்டாவது முறையும் மறுபடியும் ராமகிருஷ்ணா மிஷனுக்கு இரண்டாவது முறையும் திரும்பி அனுப்பப்பட்டார் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களை வழிநடத்தக்கூடிய ஞானியாக விஸ்வ குருவாக நம்முடைய குடும்பமாக இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்லக்கூடிய வல்லமை மிக்க தலைவராக விஸ்வ குருவாக நம்முடைய மண்ணிற்கு வந்திருக்கின்றார் உங்கள் அனைவரின் சார்பாக